தமிழ்த்துகள் வழங்கும் பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் 2 உரைநடை உலகம். கேட்கிறதா என் குரல்? முக்கிய குறிப்புகள். உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்று கூறியவர் தொல்காப்பியர். மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியவர் திருமூலர். திருமந்திரம் நூலின் ஆசிரியர் திருமூலர். உலக காற்று நாளாக கொண்டாடப்படும் தினம் ஜூன் 15. கிழக்கில் இருந்து வீசும் காற்று கொண்டல் குணக்கு. மேற்கு திசையில் இருந்து வீசும் காற்று குடக்கு கோடை. தெற்கு திசையில் இருந்து வீசும் காற்று தென்றல். வடக்கு திசையில் இருந்து வீசும் காற்று வாடை ஓதை. உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா 5ஆம் இடம் பெற்றுள்ளது. பத்மகிரிநாதர் தென்றல் விடுதூது நூலாசிரியர் பலபட்டடை சொக்கநாத புலவர். வண்டொடு புக்க மணவாய் தென்றல் என நயம்பட உரைத்தவர் இளங்கோவடிகள். பழங்காலத்தில் காற்றால் இயக்கப்பட்ட கப்பல்கள் பாய்மரக் கப்பல்கள். நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி என்று பாடியவர் வெண்ணிக் குயத்தியார். காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் முதலிடம் வகிப்பது தமிழகம். உலகிலேயே அதிகளவு காற்றை மாசுபடுத்தும் நாடுகளில் இந்தியா 2ஆம் இடம். உலக காற்றாலை மின் உற்பத்தியில் 5ஆம் இடம் பெற்றுள்ளது இந்தியா. தென்மேற்கு பருவக்காற்று காலம் ஜூன் முதல் செப்டம்பர். வடகிழக்கு பருவக்காற்று காலம் அக்டோபர் முதல் டிசம்பர். இந்தியாவின் முதுகெலும்பு வேளாண்மை. இந்தியாவிற்கு தேவையான 70 விழுக்காடு மழையளவினை தருவது தென்மேற்கு பருவக்காற்று. வழி மிகின் வலி இல்லை புறம் என்று கூறியவர் ஐயூர் முடவனார். கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று காற்றின் வேகத்தை பற்றி குறிப்பிட்டவர் மதுரை இளநாகனார். உணவின்றி 5 வாரம் உயிர் வாழ முடியும். நீரின்றி 5 நாள் உயிர் வாழ முடியும். இந்தியாவில் மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணங்களில் 5ஆம் இடம் பெறுவது காற்று மாசுபாடு. புவியை ஒரு போர்வை போல சுற்றி கிடந்து காப்பது ஓசோன் படலம்.
குளிர் பதனப் பெட்டியில் இருந்து வெளிவரும் நச்சு காற்றின் பெயர் குளோரோ புளோரோ கார்பன். ஓசோன் படலத்தை ஒட்டையிடுவது குளோரோ புளோரோ கார்பன். கதிரவனிடமிருந்து வெளிவரும் புற ஊதா கதிர்களை தடுக்கும் அரண் ஓசோன் படலம். வண்டொடுபுக்க மணவாய் தென்றல் இப்பாடல் அடிகள் இடம் பெற்ற நூல் சிலப்பதிகாரம். குளிர்பதனிகளில் குளோரோபுளோரோ கார்பனுக்கு பதிலாக தற்போது பயன்படுத்தப்படுவது ஹைட்ரோ கார்பன். அமிலமழை பெய்ய காரணமான வாயுக்கள் கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு. பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தியவர் கிரேக்க அறிஞர் ஹிப்பாலஸ். யவன கடல் வணிகம் பெருகுவதற்கு காரணமான காற்று ஹிப்பாலஸ் பருவக்காற்று. ஹிப்பாலஸ் பருவக்காற்று என்று பெயர் வைத்தவர்கள் யவனர். குளோரோ புளோரோ கார்பனின் ஒரு மூலக்கூறு 1,00,000 ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும். தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் எழுதி வைத்து பாடப்படும் பாடல்கள் திருவெம்பாவை, திருப்பாவை. நன்றி மாணவ செல்வங்களே.